Jananayagan parasakthi ரெண்டு படமும் மோதிக்க போகுது. அது உண்மையா சார்? மோதிக்கொள்ள முடியுமா?
ஒரு லைன் தான் அது. அவர்களுக்கு ஆமாம்,
அதான் இந்திய எதிர்ப்பு வேற இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப திமுக சாயல் ஃபுல்லா பராசக்தியில பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓ
அரசியல் வாசனை அடிக்கும். கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அரசியல் அந்த பேக்ரவுண்டு ஒரு டோன் இருக்குது, அந்த கண்டென்ட் ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து சிவகார்த்திகேயனுக்கு நம்ம vijay கூட மோதிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஒரு டார்கெட் போட்டு போகிறாரு.
சிவா, நீங்க பார்த்தும் கண்ணை கொடுத்தாரு. இப்ப அந்த கண்ணு வந்து அவர் பக்கம் திரும்பி இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக நெஞ்சுக்கிட்டே வச்சிருக்காரு. யாரோட வெற்றியை யாருமே தடுக்க முடியாது. தடுக்கிறதுக்கான வேலைகள் வேணால் எல்லா பேருமே பண்ணலாம். vijay அவர்கள் வந்து நேரடி எதிர்த்தகரில் வந்து டிஎம்கே தான் சொல்கிறாரு, ஒன்றியத்தில் வந்து பிஜேபி சொல்கிறாரு. இவர் அடிக்கிறது தான் பார்ப்பாங்க கண்டிப்பாக. அது படத்தின் மூலமாக ட்ரையல் பண்ணுவாங்க. இப்போ சினிமாக்குள்ளேயும் அரசியல் வந்ததுனால இந்த படத்தை ஓடக்கூடாது, இந்த படம் ஓடக்கூடாது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ஃபேன்ஸ் மத்தியில வந்து பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்தா ஜனநாயகன், parasakthi இந்த ரெண்டு படத்தை பத்தி தான். இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லுங்க.
இல்லை, ரெண்டுமே வந்து பரபரப்பாக பேசப்பட்டுக்கிற ஒரு படம் தான் அது. கதை வரிசையாக பார்க்க போனோம்னா ஜனநாயகன் ஒரு ஃபார்மட் ஸ்டைலு.
ம்,
அது விஜயுடைய இந்த ஏஜுக்கு உள்ள கேரக்டர் தான் எடுத்து பண்ணுறாரு இப்போ அதை. அதுவும் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குள்ள நிறைய மெசேஜ் கொடுக்குறாரு, சமூக சிந்தனையோட ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அரசியல் இருக்குது, அரசியல் தலைவர்களை எதிர்த்து அடிக்கிறாரு, பஞ்ச் டைலாக் நிறையா இருக்குது. ஒரு பாடல் வேறு அவருக்காக செப்பரேட்டாக வருது.
அவருக்காகவே
ஆமாம், எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்தது மாதிரி நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற மாதிரி இதில் ஒரு பாடல் விஜய்க்காக ஒன்று எழுதப்படுது.
எப்படி சார் tvk song உள்ள வருமோ?
கொள்கை ரீதியாக ஒன்று இருக்கும், பட் அந்த மெசேஜோடு இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த பாடல் எப்போவுமே இன்ன வரைக்கும் அந்த இதயக்கனி படத்தில் இடம்பெற்ற எம்ஜிஆர் பாடல் இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கு இல்லையா?
ம், ஆமாம் சார்.
அது மாதிரி இந்த பாடலும் இருக்கும் மாதிரி அது பாட்டுக்கு பேசப்பட்டிருக்கின்ற நோக்கத்தோடு வந்து எடுக்கப்பட்டதாக இருக்குது அது. பட் இது ஜனநாயகனை பொறுத்த மட்டும் விஜய்க்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள்.
அதுவும் கடைசி படம் வேற.
கடைசி படம்னு வந்து சொல்லப்படுது. பட் எனக்கு திரும்பி ஒரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார்.
எப்படி சார்? அதான் அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிட்டாருங்களே சார், இதான் வந்து என்னோட கடைசி படம், இதுக்கப்புறம் முழு அரசியல்வாதியா போறலாம் சொல்லியிருந்தாரு. இப்போ ஆனா ஒரு அரசியல் புதுசா ஒரு பேச்சு கூட வந்து சார், அவர் அடுத்த படத்துக்கான விஷயத்தை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்த படத்துக்கான கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாருலாம் சொன்னாரு. ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. ஓகே, பார்ப்போம். ஓகே.
இல்லை கண்டிப்பாக பண்ணுவார். அதாவது அதாவது 2026 வந்து அவருடைய கனவு நிறைவேறினால் கண்டிப்பாக இது கடைசி படமாக இருக்கும்.
ம். ஆனால் சரி, ஓகே.
ஆமாம், ஒரு வேளை, ஏன்னா இப்போ தான் வந்து உள்ளே இறங்கி வர்றாரு, அடிச்சிட்டு இருக்கார்.
ம்.
இதற்கு அப்புறமேல் கொஞ்சம் அவருடைய கனவு கொஞ்சம் தள்ளி போனால் கண்டிப்பாக அந்த வந்து 5 வருட கேப் இருக்கும். அந்த இடைவெளியில் நிறைய படங்களை ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் போனால் 5 படம் வந்து அது வந்து அடுத்த இலக்கை நோக்கி அமையும். 2031 இலக்கை நோக்கி சமூக சிந்தனையோட பல விஷயங்கள் நோக்கி அடிக்கும். ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து 26 மேக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, கடைசி படமா இல்லையாங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓகே சார். பகவதி பத்தி சொல்லிட்டீங்க.
இப்போ நம்ம எதுவுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது.
குட்டி பகவதி, parasakthi அதை பத்தியும் சொல்லிருங்க.
<laughs> parasakthi ஒரு ரியலாக நடந்த ஒரு மேட்ரு தான். அது 1965 நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்த ஒரு விஷயம். அதுவும் வந்து திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு செயலாக தான் கண்டிப்பாக அமையும். அதற்காக எடுக்கப்பட்டுட்டு இருக்குது இம்மிடியட்டாக. சிவகார்த்தி நல்லா பண்ணியிருக்க ஒரு தகவல் வருது. டைரக்டர் சுதா அவர்களுடைய அந்த மேக்கிங்கும் நல்லா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவங்க. ஸோ 2 படமுமே கிட்டத்தட்ட ஜனவரி 10, 13 மோதுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது மோதுனால் என்ன ஆகும்? இப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஆசை,
ஓகே ஓகே. என்ன சார்?
கோட்டில் துப்பாக்கியை கொடுத்துட்டார். அது எதற்காக கொடுத்தாருன்னு சொல்லி கண்டிப்பாக இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது கிட்டத்தட்ட வெங்கட் பிரபு பண்ண வேலை. அது அவர் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா பேசாமல் இருந்திருக்கும். அவர் அதை விஜய் கிட்ட சொல்ல போய் விஜய் அதை பெருசாக எடுத்துக்கல, ஓகே அப்படின்ட்டார்.
சீனு தானே, அது என்ன ஆயிர போகுது, ஒரு கேமியோ ரோலு.
சரி, நான் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டார். பட் இந்த அமரன் ஒரு படம் வந்து அடித்து தூள் பண்ண உடனேயே சிவகார்த்திகேயன் வந்து காலரை தூக்கி விட்டு நாங்கள் நம்ம லெவலே வேறப்பா அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆக்டிவிட்டிஸ் இப்போ போகுது.
அதான் சார், இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ நிறைய படங்கள் இருந்தாலும் ஏன் முக்கியமா அந்த ரெண்டு படத்தை பத்தி நான் கேட்டேன் அப்படின்னா, ஜனநாயகன் பராசக்தி வந்து இப்போ ஃபேன்ஸ் மத்தியில நம்ம சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் ரெண்டு படமும் மோதிக்க போகுது ஒரே நாள்ல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா சார்? மோதிக்கொள்ள முடியுமா சார்? ஜனநாயகம் யாருடைய படம், இது யாருடைய படம் நம்மளுக்கே தெரியும். ஃபேன் பேஸ், பட்ஜெட் இதெல்லாம் பார்த்தாலே இதுதான் பெரிய படம் மாதிரி தெரியும் ஜனநாயகம். அப்படி இருக்கும் ரெண்டும் ஒன்னா மோதிக்குமா? வாய்ப்புகள் இருக்கா?
மோதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ என்னன்னா, விஜய் அவர்களுடைய அந்த படத்தை வந்து அடிக்கணும் அப்படின்னா அதற்கு அடுத்த ஒரு படம் என்ன இருக்குது அப்படின்னா, பெரிய லெவலில் எந்த ஆக்டர்ஸ் படமும் கிடையாது.
ம்.
அஜித் படம் இல்லை, ஸோ ரஜினி சார் படம் கிடையாது, கமல் படம் கிடையாது. மேபி இருக்கிறதே 4 பேர் தான் டாப் லிஸ்ட்.
ஓகே.
அப்போது சிவகார்த்திகேயன் இப்போ வந்துட்டு இருக்கார். அதனால் அமரன்ற ஒரு படம் கொடுத்ததுனால அவர் வந்து பேசப்படுறாரு. கலெக்ஷனில் 300 கோடி அழுட்டு போச்சு, அது நல்லா பண்ணிட்டார் ஒரு விஷயம்.
ம்.
இந்த படம் வந்து திமுகவுடைய அபிமானமான ஒரு லைன் தான் அது. அவர்களுக்கு ஆமாம்,
அதான் இந்திய எதிர்ப்பு வேற இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப திமுக சாயல் ஃபுல்லா பராசக்தியில பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓ,
அரசியல் வாசனை அடிக்கும். காலேஜ் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அரசியல் பூசப்பட்ட ஒரு விஷயந்தான் அது.
ஓகே ஓகே.
அது ரியலாக நடந்ததுனால அந்த பேக்ரவுண்டில் 65ல் எப்பயும் மக்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பழைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி யாருக்குமே தெரியாது.
ஆமா.
60s எப்படி இருந்தது, 80s எப்படி இருந்தது, 2000 வரைக்கும் எப்படி இருந்ததுன்னே தெரியல படங்கள்.
ம்.
இப்போ 65ல் இருக்கும்போது அந்த ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த costume, pant shirt, hair style எல்லாமே மாறி இருக்கும். அது புதுசாக இருக்கும். இப்போ சுப்பிரமணியபுரம்னு ஒரு படம் சசிகுமார் கொடுத்தார். அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி காரணமே 4 ஃப்ரெண்ட்ஸ் போட்ட காஸ்டியூம், ஹேர் ஸ்டைல் தான்.
மேக்கிங்.
பார்க்கும்போது புதுசாக இருந்தது. இது இப்படி ஒரு பெல் பாட்டம், இப்படி ஹேர் ஸ்டைலு அப்படிங்கிறது மாதிரி.
ஓகே.
அந்த மாதிரி தான் பராசக்தி படத்தினுடைய காஸ்டியூம்ஸ், ஹேர் ஸ்டைல் எல்லாமே இருக்குது. அந்த பேக்ரவுண்டு ஒரு டோன் இருக்குது, அந்த கண்டென்ட் ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து சிவகார்த்திகேயனுக்கு நம்ம vijay கூட மோதிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஒரு டார்கெட் போட்டு போகிறாரு.
அதாவது கன்னு கொடுத்தவர்கிட்டயே கண்ணை நீட்டுறாரு இவர் சிவகார்த்திகேயன் அவர்கள். அந்த சீன்ல சிவா நீங்க பார்த்தும் கண்ணை கொடுத்தாரு, இப்ப அந்த கன்னு வந்து அவர் பக்கம் திரும்பி இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக நெஞ்சுக்கிட்டே வச்சுருக்காரு. இப்போ துப்பாக்கி கொடுத்தவங்கள்ட்டே துப்பாக்கி பிடிச்சி நெஞ்சுக்கிட்டே
ஓ, அதே நெஞ்சில் குடி இருக்கிறவர்கிட்டயே நெஞ்சில. சரி,
வைக்கிறாரு. ஸோ கத்தி கொடுத்தவங்ககிட்டயே கத்தி குத்துற வேலை.
ஓகே.
ஸோ மேபி இது என்னன்னா, சினிமாவில் இப்போ அரசியல் வந்தாச்சு அப்படின்னு நம்ம பார்க்க தோணுது. ஒரு வேளை ஜனநாயக படத்தோட நம்ம மோதி அந்த படத்தை விட நம்ம படம் வந்து பேசப்பட்டு கலெக்ஷன் அள்ளிட்டா அடுத்த சீட் நாம தாண்டா அப்படிங்கிறது சிவகார்த்தியோட மிகப்பெரிய ஒரு ட்ரீமாக இருக்குது. ஃபேன்ஸ் மத்தியில் என்ன பேசுகிறாங்க vijay அவங்க ஃபேன்ஸ்லாம், ஏண்டா எங்கள் தலைவர் கொடுத்த துப்பாக்கியை வச்சு திருப்புறியா நீயே, உன் படம் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆகிறப்ப நாங்கள் வச்சுக்கிறோம் உனக்கு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அடித்து ட்வீட்டில் போட்டு காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ ஒரு நண்பன் ஃபேமிலியே உண்டு இல்லைன்னு பண்ணவர், நிம்மதி இல்லாமல் ஆக்குனவர், நீ எப்படி படத்தில் வந்து ஒரு விஷயம் பண்ணுவியா பேசுவான்னு சொல்லி அப்படி ஒரு பக்கம் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஃபேன்ஸுக்குள்ளே. சிவகார்த்திகேயனுக்கு இப்போ ஒரு ஃபேன்ஸ் வந்து ஒரு குரூப் நிறையா சேர்க்க வச்சுட்டார்.
ஆமா.
இப்போ அந்த படத்தோட ஒரே படம் அவருடைய வெற்றிக்காக இவ்வளோ வந்து விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கு. பட் vijay அப்படிங்கிற வந்து அந்த ஒரு மாஸ் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி அது குறையாது. அவருக்குள்ள அந்த ஒரு கெத்து, அந்த மாஸ் வந்து இருக்கும். பட் ரெண்டாவது ஸ்கிரிப்ட் வேறு, vijay அவர்களுக்கான ஆப்டான ஒரு ஸ்கிரிப்ட் வேறு. ரொம்ப பிரமாதமான ஒரு மேட்ரு பார்த்து கலக்கியிருக்காரு. விஜயோட சீன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க.
ம்.
அந்த படம் கிட்டத்தட்ட மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் வந்து ஆரம்பமாக போகுது அடுத்த மாதத்துலேருந்து. அது மேபி தீபாவளிக்குள்ளே அது எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும். ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆயிரும். உங்களுக்கு ரிலீஸ்க்கு வந்து ஜனவரி 10 ரிலீஸ்க்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே சார், இப்போ நீங்கள் ஸ்கிரிப்ட்னு சொன்ன பேர் தான் ஒரு டவுட் வருது. என்னன்னா வந்து இப்போ ஃபேன்ஸ்கிட்டே போய் நம்ம ஜனநாயகன் பராசக்தி ரெண்டு படம் இருக்குன்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டால், என்னங்க நான் ஜனநாயகன் படம் தாங்க சூஸ் பண்ணேன், லாஸ்ட் படம். ஆனால் கதை அப்படின்னு பார்த்தா நான் பராசக்தி படம் தான் போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பராசக்தி மூவி வந்து கதை வைஸா வெயிட் அதிகமாகவும் இங்க வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்களா?
அப்படி இல்லை, படம் வந்தால் தானே தெரியும் எது வெயிட் எது வெயிட் இல்லைங்கிறது.
Okay okay
இப்போது ஜனநாயகன் படமும் வந்து நல்ல கண்டென்ட் உள்ள படம். ஸோ நல்ல கதையம்சம் உள்ள படம் தான். ஸோ vijay அவர்களுக்கு ஒரு மாஸ் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக்லாம் பட்டே கலப்பம் vijay கிளப்பியிருக்கார், அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது.
okay.
இந்த கதை என்னன்னா நடந்த சம்பவம் parasakthi வந்து நடந்த ஒரு சம்பவத்தை எடுக்கிறதுனால அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஓகே
ரெண்டாவது டைரக்டருடைய மேக்கிங் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு பேசப்படுது. ஸோ அதனால் அது 1965 நடந்த ஒரு மேட்ரா, இது ஒரு கற்பனையில் உருவான ஒரு கதையுடைய இதுவாக எது நல்லா இருக்கும்னு பார்க்குறாங்க. கண்டிப்பாக படம் வரும்போது அதனுடைய வெயிட் எதுங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரிய வரும். vijay படத்தை வந்து அடிக்கணுங்கிறதுக்கு ஒரு குரூப் வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதற்காக இந்த படத்தை வந்து கொஞ்சம் லேட் பண்ணணும் செய்யணுங்கிற ஒரு விஷயம். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தியை கொஞ்சம் பிரேக் பண்ணி, ஏன்னா அது ஒரு 50% தான் ஷூட் முடிஞ்சிருக்கு, இன்னொரு 50% படம் வேலை இருக்குது.
okay
அதுக்கிடையில் சில சிக்கல்கள் நிறைய அது ப்ரொடியூசருக்கு உருவாயிடுச்சு.
okay. அது அவங்க சைடில் கூட சொன்னாங்களே சார், அதாவது இது மாதிரி ரெண்டு படம் மோதிக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது வந்து நாங்கள் news எதுவும் கொடுக்கல, அது வந்து இன்கேஸ் வதந்தியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
டான் பிக்சர்ஸ்
அவங்களே சொன்னாங்க என்னன்னா ஜனநாயகம் பராசக்தி மோதிக்காது அப்படின்னாங்க அவங்களே. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, டைரக்டர் சொல்கிற விஷயமா இருக்குது அது.
மோதிக்காதுன்றாங்களே.
இது முன்னாடி அவங்க சொல்லலை இல்லையா?
ம்
இப்போ இந்த விஷயங்கள் பேசப்படும் போது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்ல ப்ரொடியூசர் தான் டிசைட் பண்ணணுங்கிறாங்க கடைசியில்.
ம்
இல்லை நாங்கள் ஜனவரி மாதம் படம் ரிலீஸ் இல்லைங்க அப்படிங்கிறத வந்து ஒரு டைரக்டர் ஆணித்தரமாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
ஓகே
பட் அது நாங்கள் சொல்ல கிடையாது. ஆனால் இதை வந்து ரிலீஸாக இல்லைங்கிறத தயாரிப்பாளர் மட்டும்தான் சொல்லணுன்ற ஒரு விஷயத்தை வந்து கடைசியில் பேசப்படுறது.
Okay okay.
So அது என்னென்னா அப்படியே கழுவுற மீனில் வந்து இந்த நழுவுற கதை தான் அது.
நடுவுற மீன் மாதிரி.
ஸோ அதனால் வந்து இப்போது இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சிக்கல் உருவாயிருக்கு. டான் பிக்சர்ஸ்க்கு வந்து அது ஒரு சிக்கல் உருவாயிருக்கு.
ம்
அந்த சிக்கல் உருவாகும் பொழுது தான் இப்போ கண்டினியூஸாக ஷூட்டிங் போக வேண்டியது. இப்போ ஒரு மாதமாக வந்து ஷூட்டிங் இல்லை, சிவகார்த்திகேயன் சும்மா தான் வீட்டில் இருக்கார். அந்த கேப்பில் தான் அவர் வந்து நிறைய பேரை சந்திச்சார். சிஎம்லாம் போய் பார்த்துட்டு வந்தார், கேரளா சிஎம் பார்த்துட்டு வந்தாங்க. நிறைய விஷயங்கள் அவர் வேற ஒரு ஒர்க்கில் இறங்கிட்டு இருக்கார். இது அரசியல் இறங்குறதுக்கான ஒரு வேலையும் அவரு பின்னாடி ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கார் சிவகார்த்திகேயன்.
யாரு? ஓ, அவரு. ஓகே ஓகே.
ஆமாம், அது ஒரு வேலை ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஸோ இதனால் என்னன்னா அடுத்து இவருக்கு போட்டு யாரை இறக்கலாங்கும் போது இப்போ வந்து அஜித் அவர்கள் வந்து அரசியலுக்கு நான் வரலைங்கிற ஒரு முடிவை தெளிவாக அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டார்.
ஆமா
இப்போ இதுக்கு அடுத்து யார் இருப்பா அப்படிங்கும்போது ஸோ துப்பாக்கியை கொடுத்துட்டாங்க, vijay இடத்துக்கு வர்றாரு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேசும்போது அவர் ஒரு பக்கம் காய் நத்தி கொண்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் போக போக தான் நமக்கு என்ன விஷயங்கிறது நமக்கு தெரிய வரும்.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஷூட்டிங் டேட் கூட கொஞ்சம் வந்து லேட்டாக போகுது, இப்போ அதனால தான் வந்து இவங்க இப்படி சொல்லியிருக்காங்களா சார்? அதாவது ஆமாம், படம் ஃபர்ஸ்ட் வந்து மோதமாக இருந்திருந்திருக்கலாம், அந்த ஷூட்டிங் டேட் கம்மியானதுனால சிவகார்த்திகேயன் மூவிக்கு, அதனால இப்போ நாங்கள் மோதிக்க மாட்டோம், அதனால அப்படி இருக்குமோ? இப்போ இதே ஷூட்டிங் கரெக்டாக போயிருந்தா அப்போ ரெண்டும் ஒன்றா மோதிருக்கலாமா?
அந்த படத்தை வந்து ஷூட் பண்ண விடாமல் சில வேலைகள் வந்து அண்டர்கிரவுண்ட் நடந்துட்டு இருக்கதா ஒரு தகவல் வருது.
எந்த மூவி சார்? parasakthi.
parasakthi அதை ஷூட் இல்லை, இந்த டயத்துக்கு ரிலீஸ் ஆனால் அது தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகும்.
ஏன் சார்?
யாருக்கு? ஜனநாயகம் மூவிக்கா?
இல்லை பொதுவாக, ஏன்னா அந்த படம் ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆகுது உங்களுக்கு.
ஓ!
இப்போ vijay படம் jananayagan release ஆகுது, sivakarthikeyan parasakthi release ஆகுது.
Okay, okay.
ஒரு படம் ரிலீஸ் ஆனால் தான் டோட்டல் தியேட்டர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ரெண்டு பேரும் ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்காங்க.
Okay.
vijay ஒரு பக்கம் இருக்காருன்னா sivakarthikeyan வந்து கொஞ்சம் வளர்ந்து அப்படி நிற்கிறார், இங்கே நிற்கிறார், இங்கே நிற்கிறார். இப்போ அவருக்கு ஒரு தியேட்டர்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது வரும்.
Okay.
1000 தியேட்டர்னா இது ஒரு 600னா அது ஒரு 400 500 போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் அடி. ஏன்னா பெரிய பல கோடிகளை தண்ணி மாதிரி இறைச்சிருக்காங்க.
Okay, okay. ஆமா.
ஜனநாயகனுக்கு எவ்வளோ கோடிகள் இறங்கியிருக்கு, பராசக்தியும் இறக்கியிருக்கு. ஸோ அப்படிங்கும்போது போட்ட பணத்தை எடுக்கணும். மேபி ஒருவேளை வந்து தியேட்டர் கிடைக்காம கலெக்ஷன்ஸ் டேமேஜ் ஆகி போச்சுன்னா ஸோ போட்ட பணம் யாருக்கும் எடுக்கவும் முடியாது. அதனால் டோட்டலாக வந்து திரையுலகத்துக்கு வந்து படம் நல்லா ஓடணும் பண்ணணும்னா ஒரு படம் ஒரு ஒரு டைமில் ரிலீஸ் ஆனால் தான் அந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். இப்போ சினிமாக்குள்ளேயும் அரசியல் வந்ததுனால, அரசியல் வந்து உள்ளே நுழைஞ்சதுனால இது இந்த வேலையில் நடக்குது. இப்போ இந்த படத்தை ஓடக்கூடாது, இந்த படம் ஓடணும், நம்ம படம் ஓடணும்.
ஓகே.
இப்போ மார்க்கெட்டுனா vijay படத்தை ஓட விடாமல் தடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்கன்னா கடைசி படம் போகல சில அரசியலுக்கு போகிறாரு அப்படின்னு ஒரு பேசப்படும். இவர் படம் ஓடிச்சுன்னா இப்படி வரணும்.
Okay sir. இந்த 2 படம் ஓகே.
ஒருவேளை sivakarthikeyan படம் சுமாராக போச்சு, vijay படம் போச்சுன்னா அவர் மாஸ் நாங்கள் காமிச்சோம்ல அப்படின்னு அப்படியே ஒரு விஷயம் பேசப்படும்.
ம்.
இப்படி தான் 1970ல் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு.
இதே மாரி. ஓ!
இதே பிரச்சனை ஒன்று வந்தது. உலகம் சுற்று வாலிபன்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு.
ஆமா சார்.
70 கட்சியை விட்டு வெளியில் கிட்டத்தட்ட வந்துட்டார்.
ம்.
வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறதா ஒரு தகவல் ஒன்று பேசிட்டாங்க.
ஓகே, ஓகே.
நீங்கள் உலகம் சுற்று வாலிபன்லேயே பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எம்ஜிஆருடைய ஒரு ஃப்ளாக்லாம் வர்றது மாதிரி வரும், சில விஷயங்களை காமிச்சாங்க. அந்த படம் வந்து ஃபுல்லாக ஃபாரினில் பண்ணுறார். ஜப்பான், சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியாவில் ஷூட் பண்ணுறாரு. இந்தியாவிலே கிடையாது. படம் ரிலீஸ் பண்ணி இங்கே தானே ரிலீஸ் ஆகணும், எப்படி ரிலீஸ் ஆகணும்னு பார்க்கலாம்னு சொல்லி இங்கே ஒரு வேலையில் நடந்துகிட்ருக்கு. அவர் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாரு. ஸோ காப்பியை வந்து எப்படி பண்ணணும், ஏன்னா அப்போ வந்து ஃபிலிமில் எடுக்கப்பட்ட படம், இப்போ டிஸ்க்கு, அப்போ ஃபிலிமில் எடுக்கிறது. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் எம்ஜிஆர் சொன்ன டேட்டில் படம் ரிலீஸ் ஆகுது. ரிசர்வேஷன் கிடையாது, கொடுக்க அலோவ் பண்ணல. 2 கிலோமீட்டருக்கு தேவி பாடசாலையில் ரிலீஸு, 2 கிலோமீட்டருக்கு தீவுத்திடல் வரைக்கும் கூட்டம் நிற்கிது, க்யூ நிற்கிது.
எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த படத்துக்கு.
ஆமாம் ஆமாம், ஃபேன்ஸ் நிற்கிறாங்க, முட்டி மோதி படத்தை வாங்கிட்டு படம் பார்க்குறாங்க. படம் பார்த்தவங்க மிரள்றாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அவ்வளோ ஹிட்டு கொடுக்குறாரு. அரசியலுக்கு வந்தார், 70ல வந்து கட்சி ஆரம்பித்தார். இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு நடிகர் வந்து வரும்போது இது நடக்கும், நடந்தே தீரும். தலைவா படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒன்று vijay போட்டதுனால தான் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி தலைவாவில் அவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு.
ஆமா சார். அதான் டைட்டிலுக்கு கீழயே தலைப்பு கீழ சின்னதா வரும்.
அப்புறம் கொடநாட், ஆமாம், டைம் டு லீட் சம்திங் ஏதோ ஒன்று போட்டிருப்பாரு.
ம்.
அவ்வளோ பிரேக் வந்து அந்த படத்தை ஃப்ளாப் ஆச்சு, இந்த படம் ஃப்ளாப் ஆச்சு. vijay அவர்களை போய் ஜெயலலிதா அவர்களை பார்த்தாங்க, பேசினாங்க. கமல் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, வேட்டி கட்டவரை தான் வந்து சிஎம் ஆகணும், அவர் விஷயம் தேவையில்லாம ஒரு விஷயத்த ஒன்று சொன்னார். அப்போ அவரு கணக்கு வந்து சிதம்பரத்தை சிஎம் ஆகணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது இந்த விஷயத்தை சொல்லும் போது தான் விஸ்வரூபத்துக்கு அவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு அவருக்கு.
சரிங்க சார். இவ்ளோ விஷயம் இருக்க, இப்போ vijay அவர்களோட படமும், sivakarthikeyan அவர்களோட படமும் ஒண்ணா மோதிக்குது வச்சுப்போமே. 2 பேர்ல எந்த படம் ஜெயிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, கதை நல்லா இருந்து கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணாங்கன்னா அந்த படம் வெற்றி.
ம்.
மக்கள் கையில் தான் தீர்ப்பு இருக்கு. ரஜினி சார் சொல்லுவாங்க எப்பவுமே, ஒரு படம் நம்முடைய வேலை நல்ல கதை படம் பண்ணியிருக்கோம், திருப்தியாக படம் பண்ணியிருக்கு, இறுதியாக போகிறது மக்கள்கிட்ட கொடுத்துட்றோம். இந்த படம் வெற்றியாக தோல்வியாக்குறது மக்கள் கையில் தான் இருக்குது. அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும், அவங்க தான் நீதிபதி அப்படின்னு விஷயத்த சொல்லுவார் எப்பவுமே. இந்த ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்சிட்டு இருக்காங்க எல்லா பேருமே, இதுவா அதுவா அப்படி இப்படின்னு சொல்லி.
ம்.
படம் ரிலீஸ் ஆகி ஒருவேளை ஜனவரியே ரிலீஸ் ஆகட்டும், ரெண்டு படமே ரிலீஸ் ஆகட்டுமே, எந்த படம் நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணி மக்கள் சரின்னு சொல்கிறாங்களோ அந்த படம் வெற்றி.
ஓகே சார், இப்போ இதே வந்து ஜனநாயக படத்தை தோற்கடிக்க வந்து சில வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பராசக்தி டிஸ்ட்ரிபியூட்டர் யாரு? Red Giant. அவங்க நினைச்சாங்கன்னா தியேட்டருக்கு வராம குறைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு 50 தியேட்டர் இருக்குன்னா அதுல வந்து 45 வந்து அந்த 45 வந்து ஜனநாயகத்துக்கும் 50 வந்து பராசக்திக்கும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து பராசக்தி தானே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ண வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, அதாவது சொன்னேன் இல்லையா, நீங்கள் தியேட்டர்ஸ் அதிகமாக கொடுத்தாலோ, இந்த படத்துக்கு தியேட்டர் கம்மியாக கொடுத்தாலோ, மேபி படம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சு எங்கள் ஜனநாயகன் படம் நல்லா பண்ணியிருக்காங்க, மாசாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா அது வெற்றியை தடுக்க முடியாது.
ம். ம்.
யாரோட வெற்றியை யாருமே தடுக்க முடியாது. நான் தடுக்கிறதுக்கான வேலைகள் வேணால் எல்லா பேருமே பண்ணலாம், சரிங்களா? இப்போ ஓட்டத்தில் ஓடுறவனை வந்து கால் தடிக்கி விட்டான் உள்ள வச்சு முன்னாடி போகிறேன், முன்னாடி ஃபஸ்ட்டு வந்தனாலும் பிளான் பண்ணுவான். அவன் தெரியும் பின்னாடி அவன் தடிக்கி விடுவான்னு தெரியும் இல்லை, தெரிஞ்சு தான் ஓடுவான் அவன், ஃபஸ்ட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவான்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து அந்த அந்த அதாவது தடுக்கிறதுக்கான வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு மீறி இந்த படம் நன்றாக அமைஞ்சிட்டால் ஸோ அதனுடைய வெற்றியை அதை தடுக்க முடியாது. எந்த படம் வெற்றி அடையுது அப்படிங்கிறத மக்கள் தான் தீர்ப்பு, அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட்.
இப்போ நீங்க இன்னொரு விஷயமும் சொன்னீங்க, விஜய்க்கு அகெயின்ஸ்டா ஒரு ஹீரோ உருவாக்க பாக்குறாங்க சிவகார்த்திகேயன் அவர்கள் அப்படின்னீங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து தொட்ட தூரம் அதிகம் சார், அவர் தொட்டுட்டாரு. இப்போ அவருக்கு எதிரா வந்து இவர் உருவாக்குறாங்கன்னு சொல்றீங்களா, அது எப்படி சார்? இவர் வந்து இப்பதான் வளர்ந்துகிட்டு வராருங்களே, இவர் அகேன்ஸ்ட் வர முடியுமா?
இல்லை, அதுதான், அதாவது உருவாக்குறது தான்.
ம்.
ஒருத்தரை வந்து நம்ம ஒரு போறாரு அப்படின்னா பின்னாடி வரவங்க யார்? இப்போ அஜித் அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அவர் அரசியலுக்குள் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால அவர் ஆஃப் ஆனாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டு.
ம்.
பட் அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அவர் நவம்பருக்கு அப்புறம் படம் பண்ண போகிறாங்க.
ம்.
இப்போ அடுத்து யார் ஒன்று விஷயம் பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த கதைக்களம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு இல்லையா? பராசக்தியுடைய கதைக்களம் வந்து அந்த 65ல் இந்திய எதிர் போராட்டத்தினுடைய கண்டென்ட் அமைஞ்சதுனால இது டிஎம்கே அவர்களுக்கு சாதகமாக நல்லா பேசப்படக்கூடிய படமாக அமையும் அப்படிங்கிறது தான். ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து எப்பவுமே வந்தோம்னா ஒருத்தர் வந்து எப்பவுமே அடிக்கிறது தான் பார்ப்பாங்க, யாராக இருந்தாலுமே. ஸோ அவங்க பெருசாகிட்டா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். சினிமாவில் இந்த பட்டங்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் வந்து நமக்கு சொந்தம் யாரும் கொண்டாட முடியாது. அது எப்பவுமே அவங்களுக்கு தான், அதை மாற்ற முடியாது. அது மாதிரி வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது இந்த அமரன்ற ஒரு படத்தினுடைய வெற்றிக்காக மட்டும்தானே தவிர மற்றபடி அமரன் இல்லைன்னா வந்து சிவகார்த்திகேயன் யாருமே கிடையாது. சிவகார்த்திகேயன் படமே வந்து என்ன பண்ணுவோன்னா, ஐயோ தளபதி படத்தோட நம்ம படம் மோதி ஃப்ளாப் ஆச்சுன்னா காணா போயிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அப்படியே ஆஃப் ஆவாங்க. பட் இன்னைக்கு மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் இப்போ வந்து இந்த வேலையில் நடந்துகிட்ருக்கு. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டரும் ப்ரொடியூசரும் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்கிறதுனால இவங்களுடைய விஜயோடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு வேலைகள் நடக்கும். அது நடந்து தான் தீரும். அரசியல் வந்தால் எல்லாமே வரும். அரசியல் விஜய் வரலைன்னா சாதாரணமாக எல்லாமே நண்பர்களாக இருந்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் மூவ் ஆச்சு. அரசியலுக்கு வந்து இவர் நேரடி எதிர்த்தாக்குதலே பண்ணுறார். விஜய் அவர்கள் வந்து நேரடி எதிர்த்தாக்குதலை வந்து டிஎம்கே தான் சொல்கிறாரு, ஒன்றியத்தில் வந்து பிஜேபி சொல்கிறார். அவருடைய 2 பேர் தான் சொல்கிறாங்க. வேறு அண்ணா டிஎம்கே அவர் பேசுகிறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இவர் அடிக்கிறது தான் பார்ப்பாங்க கண்டிப்பாக. அது படத்தின் மூலமாக ட்ரையல் பண்ணுவாங்க. மீறி படம் நல்லா அமைஞ்சு விட்டால் கண்டிப்பாக வெற்றி யாரும் தடுக்க முடியாது.
விஜய் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ஒரு அகெயின்ஸ்டான மூவியா பாக்குறாரு சார். இந்த படம் வந்து நம்மளோட வெற்றிக்கு வந்து ஒரு இடைஞ்சலா இருக்கும்னு அவர் பாக்குறாரா விஜய் அவர்கள்?
எந்த படத்தை?
பராசக்தியை.
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது அவருடைய போட்டிக்கு வந்து இந்த படம் தான் நம்மளுடைய படத்தை வந்து அடிக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கன்வே பண்ணலை. ஆனால் நம்ம படம் வரும்போது கடைசி படம் அதனுடைய ரேஞ்ச் வேற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த படம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது பராசக்தி.
ஓகே
ஆனால் விறுவிறுன்னு அவங்க மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இவங்க வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க ஜனவரி 10ங்கிறத அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அது இல்லை, ஆனால் திடீர்னு அவங்க ஜனவரி 13 ரிலீஸ் பண்ணலாம்னு ஐடியா போகிறாங்க. அப்படி ஒரு கணக்கில் போகிறாங்க.
ஓகே
அதனால் நம்ம இந்த தனியாக வந்தால் நல்லா இருக்குமேன்னு ஒரு ஃபீல் தான் அது.
ஓகே சார். இப்போ கொஞ்ச காலமாகவே வந்து sivakarthikeyan அப்படின்னு சொன்னாலே சில கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் போகுது. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நடிகர் தனுஷ் அவர்களுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் ஈகோ பிரச்சனை போகுது. ஏன்னா வளர்த்து விட்டவரே இவர் தான் தனுஷ் அவர்கள். ஆனா அவருக்கு வந்து எதிராக இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, சிவகார்த்திகேயன் வந்து 2-3 ஃபங்க்ஷன்லேயே மேடையிலேயே பேசினார். தனுஷா மறைமுகமாக தாக்கி தான் பேசினார்.
என்னன்னு சிம்பு தனுஷையும், சிம்புவையும் தனுஷையும், தனுஷ்.
என்னென்னா சிம்புவே இல்லை, நம் தனுஷை பற்றி தான்.
Okay okay.
Dhanush அவர்கள் வந்து அன்னைக்கு சிவகார்த்திகேயனை லைஃப் கொடுத்து தூக்கி விடலைன்னா கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் இந்த வளர்ச்சி இருப்பாரான்னு தெரியாது. நான் 3 படத்தில் வந்து ஈக்குவல் கேரக்டர் கொடுத்தாரு. எதிர்நீச்சல் படம் வந்து சோலோவாக போட்டு பண்ணி ஹீரோவாக தூக்கி விட்டார். அப்படியே ஒருத்தர் தூக்கி அளவு பார்த்தாரு தனுஷ். இதை இவர் வளர்ந்ததுக்கு அப்புறமேலு நான் யாரும் என்னை தூக்கிலாம் விடலை, நானாக வளர்ந்தேன் அப்படின்றார்.
அப்போ அதை நன்றி கெட்டத்தனம் தானே சார் அது?
அதுதான் இப்போ விஜய்க்கு எப்படி துப்பாக்கி கொடுத்து நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் உங்கள் இடத்துல இருந்து பார்த்துக்கிறேன்னு ஒரு கேஷுவலாக டைலாக் ஒன்று சொன்னாங்க.
ஓ ம் ஆமாம்.
நீங்கள் அதே திருப்புறாரு இல்லைங்களா, இதே தான் இந்த தனுஷுக்கும் திருப்பினார். பட் இதனோட வளர்ச்சி என்னென்னா ஒருத்தர் ஒருத்தரை கிராஸ் பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே மோட்டிவேஷன் தான் அது.
ஓகே.
ஸோ தனுஷ் வந்து மறைமுகமாக தாக்குனா தனுஷ் அதை கண்டுக்கவே இல்லை. ஓகே ரைட்டு, இது சினிமாவில் நடக்கும். சினிமான்றது வந்து நான் சொன்னேன், நான் இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் சொன்னேன், இன்றைக்கு நிஜம் அது வந்து நாளைக்கு நிஜமான்னு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாளைக்கு அது பொய்யா தான் இருக்கும். சினிமா அதுதான்.
ம்
அதனால் இன்னைக்கு எது நடக்குது, ஸோ அதில் ட்ராவல் பண்ணிட்டு போகணும் நம்ம. அதை
Okay sir, last question. இப்போ vijay அவர்கள் இருக்காங்களே, இப்போ அவர் வந்து கடைசி படம்னு சொல்றாங்க, ஆனா இல்ல அது படம் இல்ல, இன்னொரு படம் கூட இருக்கும் நடிப்பாரு அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, vijay அவர்கள் சினிமா விட்டு போறா இருந்தா அந்த இடத்துக்கு அடுத்து யாரா இருக்கும்? sivakarthikeyan அவர்களே வச்சுக்கலாமா இல்ல வேற யாரா இருப்பாங்களா அந்த இடத்துக்கு?
இல்லை, எப்பவுமே ஒருத்தர் விட்டு போன சீட்டை ஒருத்தர் பிடிக்க முடியாது சார்.
ஓகே.
அவங்க சீட் அவங்களுக்கு தான் இருக்கும். இப்போ ரகுவரன்ற ஒரு வில்லன், அருமையான ஒரு ஆர்டிஸ்ட், அவர் விட்டு போன சீட்டு அப்படியே தான் இருக்குது. ரகுவரன் மாதிரி யாரும் நடிக்க முடியுமா? ஸோ பிரகாஷ் ராஜ் வந்தார், பல வில்லன்கள் வந்தாங்க.
இல்ல சார், வாய்ப்பே இல்லை.
ஸோ எஸ்ஜே சூரியனுக்கு வில்லனாக பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அவங்கவுங்க ஒரு பேட்டர்னில் தான் பண்ணுறாங்களே தவிர ரகுவரன் விட்டு போன சீட் இன்னைக்கு அப்படியே தான் இருக்குது.
Okay okay.
யாரும் உட்கார முடியாது. அதனால் வந்து விஜயோட சீட் கண்டிப்பாக அது அப்படியே தான் இருக்கும். அதில் போய் ஒருத்தர் உட்கார முடியாது.
ம்
ஏன்னா நீங்கள் தாண்டி போகலாம், இல்லை பக்கத்தில் ஒரு சீட்டை போட்டு உட்காரலாம் செய்யலாமே தவிர என்னோட இடத்துக்கு ஒரு வந்துடுவார், அந்த இடத்துக்கு வந்துடுவார் அப்படிங்கிறலாம் கிடையாது. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், உலகநாயகன் உலகநாயகன் தான், தளபதி தளபதி தான், அல்டிமேட் ஸ்டார் தலை தலை தான். ஸோ இது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சிவகார்த்திகேயன் வந்து தலைன்னு சொன்னால் யாராவது ஒத்துக்குவாங்களா?
ம்
தலைனா அது அஜித், சூப்பர் ஸ்டார்னா ரஜினி, உலகநாயகன்னா கமல், தளபதினா vijay.
ஓகே
இதுதான் விஷயம். அதனால் வந்து இதை வந்து சும்மா ஒருத்தர் ஒருத்தர் அப்படி சொல்லி பேசப்பட்டு கொஞ்சம் அப்படியே புகையை கிளப்புறது தான். vijay சீட்டை யாரும் பிடிக்க முடியாது, அது அவர் அவர் தான். சிவகார்த்திகேயனை வேணால் அப்படி வந்து பக்கத்தில் உட்காந்து வரதுக்கு முயற்சி பண்ணலாம்.
ஓகே சார், அதாவது ஜனநாயக படத்தை பற்றியும் parasakthi படத்தையும் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி.
Thank you.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.